பிரியமானவர்களே, இந்த லெந்து கால தியானத்திற்கு உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். ஆண்டவர் நம்மோடு கூட ஒவ்வொரு நாள் காலையிலும் அவர் பேசி வருகிறார். ஜெபிக்க வேண்டும், நம்முடைய பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும். ஜெபிக்கிற மனிதன் பாதுகாப்பாய் இருக்கிறார் என்று நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி நாம் ஜெபிக்க வேண்டும் என்ப காரியத்தை பார்க்கும் பொழுது, தனிமையாய் நாம் ஒரு இடத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு இயேசுநாதர் காலத்தில் அதிகாலையிலே எழுந்து ஊருக்கு வெளியே ஒரு சின்ன உயர்ந்த மேட்டு நிலத்தை பார்த்து அதில் அமர்ந்து ஜெபித்தார். இன்றைக்கு நம்ம அப்படி செல்ல முடியாது. ஆகவே நம்முடைய வீட்டிலேயே ஒரு அறை, ஒரு ரூம். இன்றைக்கு எல்லா வீடுகளிலும் ஏசி இருக்கிறது. ஏசி ரூமை உள்ளே போய் நீங்கள் அடைத்து கொண்டால் வெளியே யாருக்கும் ஒன்றும் தெரியாது. அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் ஜெபியுங்கள். அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் ஜெபிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் ஏன் இப்படி தனிமையான ஒரு இடத்துல போய் ஜெபித்தார் தெரியுமா? ஆண்டவருடைய வேதம் எபிரேயருக்கு எழுதின நிருபம், அதில் 5ஆம் அதிகாரத்திலே 7வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். எபிரேயர் 5:7. அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தியின் நிமித்தம் கேட்கப்பட்டார். இயேசு கிறிஸ்து தனிமையான ஒரு இடத்தை தேடி ஏன் சென்றார் தெரியுமா? எப்பொழுதுமே நம்முடைய ஜெபம் அருகில் உள்ளவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது, நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும்? மாம்சத்திலிருந்து நம்மை ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி. நம்மை ரட்சிக்க வல்லமை உள்ளவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான். அப்போ அவரை நோக்கி நம்ம ஜெபிப்பதற்கு எப்படி சொல்லணும்? பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து பயபக்தியாய் ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு சில நவீன ஞானிகள் தோன்றி இருக்கிறார்கள். ஃபேஸ்புக்கிலையும் யூடியூப்லையும் நிறைய ஞானிகள், தலை சிறந்த ஞானிகள். அதில் ஒரு சொல்லுகிறார், சத்தம் போட்டு அலறி ஜெபிப்பது சரியில்லை, அது ஆவிக்குரிய காரியம் அல்ல. அமைதலாய் ஜெபிப்பது தான் ஆவிக்குரிய காரியம். அது எங்கள் சிஎஸ்ஐ சபையில் தான் இருக்கிறது. சிஎஸ்ஐ சபையில் தான் அப்படி அமைதியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அங்கே தான் ஆவியானவர் இருக்கிறார். மைக்கை போட்டுக்கிட்டு அலறுவது, கத்துவது அது அநாகரிகமான கூச்சல். மைக் போட்டு அடுத்தவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடிய அளவுக்கு அலறுவது, கத்துவது அநாகரிகம்தான். நானும் அதை ஒத்துக்கொள்ளுகிறேன். ஆனால் அமைதியாய் ஜெபிப்பது மட்டும்தான் ஆவிக்குரிய காரியம். அதுவும் சிஎஸ்ஐ சபையிலே அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க, அது தவறு. எந்த சபையும் சொல்லக்கூடாது. எல்லா சபையிலும் ஆவிக்குரியவர்களும் இருக்கிறார்கள், பரிசுத்தவான்களும் இருக்கிறார்கள், தவறானவர்களும் எல்லா சபையிலும் இருக்கிறார்கள். அமைதியாக ஜெபிக்கிற எல்லாருமே பரிசுத்தவான்களா? அப்படி பார்க்குறோமா? இல்லையே. சிஎஸ்ஐ திருச்சபை முழுவதும் அப்படி பரிசுத்தமான சபையாய் அமைதியாய் ஜெபித்து அவர்கள் மாறி இருப்பார்களானால் ஏன் சுப்ரீம் கோர்ட்லேயும் ஹைகோர்ட்லேயும் காணிக்கை பணத்தை லட்ச லட்சமாய் கொண்டு போய் ஏன் வக்கீல்களிடத்தில் கொட்டுகிறார்கள்? தேவையில்லைல்ல. அதனால் அப்படி சொல்லக்கூடாது. கத்துவது, அநாகரிகமாய் கூச்சலிடுவது, அடுத்தவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுவது, ரோட்டில் போகிறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, அப்படி சபைகளில் மைக்க சத்தத்தை கூட்டி வைத்து அது தவறு, அது தவறு. அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நாம் ஜெபிக்க அமைதியாக ஜெபிக்கிறது அல்ல. ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லுகிறது, அமைதியாய் ஜெபிக்க வேண்டிய இடங்கள் இருக்கிறது. நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி ஜெபித்தார்? அவரல்லவா நமக்கு முன்மாதிரி. எபிரேயர் 5:7 அடிக்கோடிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் 33.5 ஆண்டுகள் ஏறத்தாழ அவர் மாம்சத்தில் இருந்தார். அந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமை உள்ள பிதாவாகிய தெய்வத்தை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணினார், வேண்டுதல் செய்தார். விண்ணப்பம் பண்ணினார், வேண்டுதல் செய்தார். தமக்குண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டார். எனக்கு அன்பானவர்களே, நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும்? பலத்த சத்தத்தோடு ஜெபிக்க வேண்டும்.
கண்ணீரோடும் ஜெபிக்க வேண்டும். தீர்மானம் எடுப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த லெந்து காலத்தில் இன்றைக்கு தியானத்தை உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீர் கற்றுத்தந்தபடி எங்கள் வாழ்வை மாற்றிக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.